சாப்பிடுற சாப்பாட்டுக்கு வரி போட்ட ஒரே அரசு மோடி சர்க்கார் தான். இது பாஜக காரங்களும் இந்த வரியை கட்டித்தான் சோத்த வயிற்றுல போட்டுக்கணும். 10 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டு வாடகை என்ன, இப்ப வாடகை என்ன? 10 வருஷத்துக்கு முன்னாடி காய்கறி மளிகை சாமானுக்கு என்ன செலவு பண்ணீங்க, இன்னைக்கு என்ன செலவு பண்றீங்க? ஏன்னா உங்க கட்சியில தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணினாருன்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது. 40 வருஷத்துல தலைவனை உருவாக்கக்கூடிய கட்சி அல்ல, அது தருதலைகளை உருவாக்கக்கூடிய கட்சி. அண்ணாமலை ஜெயிக்க வேணாம் வேண்டாம் வேணாம் வேண்டாம்னு வேணா எடப்பாடி சொல்றாரு. நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி வேண்டாம்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொல்லுவாரா? அமித் இன்னைக்கு அந்த ஏரியால போய் பாருங்க, அங்க தமிழன் கடை வச்சிருக்கானா? அங்க சேட்டு மார்வாடி கடை வச்சிருக்கான். தமிழனை இந்துக்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு நாங்க சொல்லலப்பா, bjp சொல்லிட்டான். அதாவது இந்து முன்னணி, சந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சின்னு வருவாங்க. இந்து மக்கள் கட்சிக்காரர் போய் கேட்கணும், உங்களெல்லாம் இந்துன்னு அவனே மதிக்கிற bjp காரனே, நீ ஏன்டா திருவோட்டை தூக்கி பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற? அவன் அந்த சாமி கும்பிடுறான், இவன் இந்த சாமி கும்பிடுறான், எந்த சாமியை கும்பிட்டாலும் சாமியை தானே கும்பிடுறான். எங்களை மாதிரி சாமியை கும்பிடாமலே இருக்கிறான்.
டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இதுவரைக்கும் நடந்த தேர்தலுக்கும் இப்பொழுது நடக்க இருக்கக்கூடிய தேர்தலுக்கும் என்ன வித்தியாசம்னா, யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நடந்த தேர்தல் இத்தனை வருடம் நடந்தது. இப்ப நடக்கிற தேர்தல் என்னன்னா, மோடி பிரதமராக வரக்கூடாது என்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல். 10 வருடமாக நமது வாழ்க்கையை நாசம் செய்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்கான தேர்தல் இது. இந்த 10 வருடத்துல நமது வாழ்க்கை என்ன அளவுக்கு மோசமானது என்பதை நான் சொல்லி புரிய வேண்டியதில்லை. இந்த 10 வருடத்துல விலைவாசி எவ்வளவு ஏறி இருக்குங்கிறத நீங்க மாச கணக்கு போட்டீங்கனாலே தெரிஞ்சு போயிடும். இப்ப ஏப்ரல் 10வது, இந்த 10 நாளைக்குள்ளாரே உங்களுடைய மாச சம்பளத்துல எத்தனை சதவீதம் செலவுக்கு போயிருச்சுன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெட்ரோல் விலை என்ன, டீசல் விலை என்ன, கேஸ் விலை என்ன, மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி பெட்ரோல் விலை என்ன, டீசல் விலை என்ன, கேஸ் விலை என்ன, இவ்வளவுதான் விஷயம். பெட்ரோல் விலை, கேஸ் விலை, சிலிண்டர் விலை ஏறிச்சுனால் அரிசி, பருப்பு, காய்கறி விலை ஏறுது.
துணிமணி விலை ஏறுது, வாங்கக்கூடிய பொருளின் விலை ஏறுது, எல்லா விலையும் ஏறிக்கொண்டே போகிறது. ஏனால் எல்லா பொருளும் ஏதோ ஒரு இடத்துல இருந்து, ஏதோ ஒரு மாநிலத்தில இருந்து, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து இங்க கொண்டு வரணும். கொண்டு வரணும்னா அதுக்கு நீங்க வண்டியில ஏத்தி அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நகர்த்தணும். அப்படி ஏத்தி நகர்த்தணும்னா அந்த வண்டிக்கு டீசல் போடணும், பெட்ரோல் போடணும். டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் 2 மடங்கா ஏத்துனா போக்குவரத்து செலவு 2 மடங்காகுது. அதோட விட்டாரா மோடி? எனக்கு முன்னாடி பேசின தோழர் சொன்னது மாதிரி லாரிக்கு இன்சூரன்ஸுக்கு விலைய 3 மடங்கு ஏத்திட்டாரு, ரோட் டாக்ஸ் 4 மடங்கு ஏத்தினாரு, அங்க டோல்கேட்டு அந்த காசு 4 மடங்கு ஏத்தியாச்சு. அப்ப பெட்ரோல் விலை ஏறிச்சு, டீசல் விலை ஏறிச்சு, பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் போடக்கூடிய சர்சார்ஜ் வரி ஏறியாச்சு, லாரிக்கு இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் வரி ஏறியாச்சு, ரோட் டாக்ஸ் ஏறியாச்சு, டோல்கேட் ஏறியாச்சு. இவ்வளவுக்கும் வரி போட்டாச்சு. இத்தனையும் வரி மேல வரி போட்டு நம்மளை நாசப்படுத்துறதுக்கு அப்புறமா நீ ஹோட்டல்ல சாப்பிட போனா இட்லிக்கு வரி போடுறான், சட்னிக்கு வரி போடுறான். உலகத்துல எந்த நாட்டிலையும் சாப்பாட்டுக்கு வரி போட்டது கிடையாது. சாப்பிடுற சாப்பாட்டுக்கு வரி போட்ட ஒரே அரசு மோடி சர்க்கார் தான். இது பாஜக காரங்களும் இந்த வரியை கட்டித்தான் சோத்த வயிற்றுல போட்டுக்கணும். இப்படி எல்லாத்தையும் வரிக்கு மேல வரியை போட்டு எல்லாத்துக்கும் வரி. நீங்க வாங்குற 1 ரூபா ஷாம்புக்கு வரி, 10 ரூபா சோப்புக்கு வரி, நீங்க பண்ணக்கூடிய மொபைலுக்கு ரீசார்ஜுக்கு 100 ரூபாய்க்கு அதுக்கு 12 ரூபா வரி. 100 ரூபாய்க்கு மொபைல் ரீசார்ஜ் போட்டா 12 ரூபா வரி. இப்படி எல்லாத்துக்கும் வரி மேல வரி போட்டா விலைவாசி ஏறுமா ஏறாதா? விலைவாசி எல்லாமே 2 மடங்கு ஏறி கிடக்கு. நான் உங்ககிட்ட என்ன கேக்குறேன்னா, உங்க வருமானம் ஏறிச்சா இல்லையா? உங்க வருமானம் 2 மடங்கு ஏறிச்சா? மோடி ஆட்சியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே விஷயம், எல்லா விலைவாசி 2 மடங்கு ஏறி இருக்குது, உங்களோட வருமானம் 2 மடங்கு ஏறிச்சா? அதை யோசிச்சு பாத்தீங்கன்னாலே இவங்களுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாதுன்னு தெளிவா தெரிஞ்சு போயிடும். 10 வருஷத்துக்கு முன்னாடி வீட்டு வாடகை என்ன, இப்ப வாடகை என்ன? 10 வருஷத்துக்கு முன்னாடி காய்கறி மளிகை சாமானுக்கு என்ன செலவு பண்ணீங்க, இன்னைக்கு என்ன செலவு பண்றீங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி பைக் என்ன விலைக்கு வாங்குனீங்க, இப்ப என்ன விலைக்கு வாங்குறீங்க? 10 வருஷத்துக்கு முன்னாடி பெட்ரோல் என்ன விலைக்கு போட்டீங்க, இப்ப என்ன விலைக்கு போட்டீங்க? இதை யோசிச்சாலே மோடி அரசை ஆட்சியிலிருந்து கீழே இறக்கணும் அப்படிங்கிற தெளிவு நம்மளுக்கு வந்துடும். மோடி ஆட்சியை வைத்துக் கொண்டு இனிமேல் நான் பொழைக்க முடியாது. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா தமிழ்நாட்டு தலைவர்களை நான் மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர் படத்துக்கு மாலை போடுவாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் காமராஜர் படத்துக்காக மாலை போட்டாரு. அதுக்கப்புறம் முத்துராமலிங்க தேவர் படத்துக்கு, ஐயா முத்துராமலிங்க தேவர் படத்துக்கு மாலை போட்டாங்க. இப்ப சமீபத்துல வரும்பொழுது என்ன பண்ணாங்க, எம்ஜிஆர் படத்துக்கு ஜெயலலிதா அம்மையார் படத்துக்கு மாலை போட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, bjp காரங்களை பார்த்து, மானம் உள்ள bjp காரங்களை, உங்களுக்கு மானம்னு ஒண்ணு இருந்துதான் ஒன்னான்னு கேட்கிறேன். காமராஜர் காங்கிரஸ் கட்சிக்காரரு, ஐயா முத்துராமலிங்க தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரரு, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் அதிமுக கட்சிக்காரங்க. ஏண்டா 40 வருஷமா கட்சி நடத்துறீங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுனாருன்னு உங்க கட்சியில ஒரு தலைவர் படத்தை கூட உங்களால காமிக்க முடியல. 40 வருஷமா கட்சி நடத்துறானுங்க. காங்கிரஸ்கார கட்சி தலைவருக்கு மாலை போடுறானுங்க, ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவருக்கு மாலை போடுறானுங்க, அதிமுக கட்சி தலைவருக்கு மாலை போடுறானுங்க. ஏன்னா உங்க கட்சியில தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுனாருன்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரு ஆள் கிடையாது 40 வருஷத்துல. இவனுக்காக ஓட்டு போட போறீங்க, இந்த bjp க்கு ஓட்டு போட போறீங்க? நான் கேக்குறேன். அவங்களுக்கு ஒரு தலைவர் கட்சியிலே கிடையாதுங்க, சொல்லிக்கிறதுக்கு ஒரு கட்சி கிடையாது. இப்ப திமுக இருக்கிறது, அதிமுக இருக்கிறது, அவர்கள் கட்சியில தலைவர் என்றால் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணான்னு பல பேரை சொல்லுவாங்க. நீதி கட்சி வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் இருக்கிறார்கள், தோழர் ஜீவா இருக்கிறார், தோழர் சிங்காரவேலர் இருக்கிறார், 1000 பேரை சொல்லுவாங்க அவங்க. நல்லகண்ண ஐயா, இப்ப உயிரோடு இருக்கக்கூடிய நல்லகண்ண ஐயா வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இருக்கிறது, ஐயா முத்துராமலிங்க தேவர்ல இருந்து அவர் சுபாஷ் சந்திர போஸ் வரைக்கும் ஏகப்பட்ட பேரை சொல்லுவாங்க. அம்பேத்கர் அமைப்புகள் இருக்குது, ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு பேரை சொல்லுவாங்க அவங்க. அவ்வளவு பேர் இந்த மண்ணுக்காக உயிர் கொடுத்தா எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா bjp கட்சியில ஒரு தலைவர் பேரா சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஒத்த தலைவர் பேரு நல்லது பண்ணாலும் ஒத்த தலைவர் பேர் சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஒத்த தலைவர் பேரு அப்படி இருந்தா எதுக்கு காமராஜர் படத்துக்கு மாலை போடுறது, முத்துராமலிங்க தேவர் படத்துக்கு மாலை போடுறது, ஜெயலலிதா படத்துக்கு மாலை போடுறது, காமராஜர் படத்துக்கு மாலை போடுறது? இவனுங்க பகத்சிங் எங்க தலைவர், பகத்சிங் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரு, அவரு நாத்திகர். அடுத்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாங்கள் ஏத்துக்கிட்டோம், அவர் இந்து மதத்தை ஒழிப்பதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம்னு சொன்னாரு. அப்புறம் பார்த்தானுங்க, சமீப காலத்துல வந்த தலைவர்கள்லாம் எடுத்தா ஏதோ கடிக்கிறானுங்கன்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு போயிட்டானுங்க. திருவள்ளுவர் எங்க ஆளுன்னு சொல்லி திருவள்ளுவருக்கு காவி உடை போட்டானுங்க. ஏன்னா திருவள்ளுவர் 2000 வருஷம் முன்னாடி செத்து போயிட்டார் இல்லையா, அவர் வந்து சொல்ல மாட்டார். இப்படி அவனுக்குன்னு சொந்தமா ஒரு தலைவன் கிடையாது. தலைவனை உருவாக்கக்கூடிய கட்சி அல்ல, அது தருதலைகளை உருவாக்கக்கூடிய கட்சி. இப்படிப்பட்ட கட்சிக்கு நானும் வாய்ப்பளிப்பேன்னு அடிச்சீங்கன்னா நாடு உருப்படாது, நாடு உருப்படாது. ஏதோ மாநில கட்சிகள் இங்க இருக்கிற காரணத்தினால நம்ம பொழைச்சிட்டு இருக்கிறோம். அதுல அதிமுக முழுக்க முழுக்க பாஜகவோடு கைகோர்த்து கடந்த 5 ஆண்டுகளில் நாசப்படுத்துறாங்க. அவங்க சொல்ற எல்லா திட்டத்தையும் கையெழுத்து போட்டாச்சு. எடப்பாடி அவர் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டார். ஐயா எடப்பாடி அவர்கள் ஏதோ வந்து அதிமுக பாஜக விட்டு நாங்க விலகி விட்டோம்னு சொல்றாரு. அவருக்கும் அண்ணாமலைக்கும் தான் பிரச்சனையே ஒழிய அவருக்கும் நரேந்திர மோடிக்கும் பிரச்சனை கிடையாது. அண்ணாமலை ஜெயிக்க வேணாம் வேண்டாம் வேணாம் வேண்டாம்னு வேணா எடப்பாடி சொல்றாரு. நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி வேண்டாம்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொல்லுவாரா? அமித்ஷா வேண்டாம்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொல்லுவாரா? அதை சொல்ல மாட்டாரு.
எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாரோட வீட்டுக்கும் அமலாக்கத்துறை போகுது. திரிணாமுல் காங்கிரஸ் வீட்டுக்கு போகுது, சிவசேனா வீட்டுக்கு போகுது, ஆம் ஆத்மி வீட்டுக்கு போகுது, எல்லா கட்சிக்கும் போகுது. ஆனா எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ஏன் போக மாட்டேங்குது சொல்லுங்க? எடப்பாடி அவர்களுடைய வீட்டுக்கு ஏன் அமலாக்கத்துறை போக மாட்டேங்குது? அவ்வளவு யோக்கியமானவர் உத்தமரா? அவர் மீதான ஊழல் வழக்கை இந்த கவர்னர் நிறுத்தி வச்சிருக்கிறார், விசாரிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. அப்ப எடப்பாடி அவர்களுக்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவை என்னன்னு சொல்றது? இங்க bjp ரெண்டு முகத்துல வருது. ஒண்ணு அண்ணாமலைங்கிற முகத்துல வருது, இன்னொன்னு அதிமுகங்கிற முகத்துல வருது. அதிமுக சொல்லட்டும், நான் மோடியை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு, நாங்கள் அமித்ஷாவை எதிர்க்கிறோம்னு சொல்லி வரட்டும், நாங்கள் மோடிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம், அந்த ஆட்சி வரக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லட்டும். வெளிப்படையா சொல்லுவாங்களா? இதுவரைக்கும் சொன்னதில்லையே, இதுவரைக்கும் சொன்னதில்லையே. இந்த ஊர்ல 25 வருஷத்துக்கு முன்னாடி கலவரம் பண்ணானுங்க. இந்துக்கள் இந்துக்கள் சொல்லி இந்து முஸ்லீம் சண்டைன்னு சொல்லி உருவாக்கி கலவரம் பண்ணானுங்க. டவுனாலு, ஒப்பணக்கார தெரு, இந்த வெரைட்டிகால் ரோடு, ரங்கேகவுடர் வீதி எல்லாம் பஞ்சாயத்து ஆச்சு, எல்லாருக்கும் தெரியும் நம்மளுக்கு. இன்னைக்கு அந்த ஏரியால போய் பாருங்க, அங்க தமிழன் கடை வச்சிருக்கானா? அங்க சேட்டு மார்வாடி கடை வச்சிருக்கிறான். சேட்டு மார்வாடி தான் கடை இருக்குது. அப்ப இந்துக்கள் இந்துக்கள் சொன்னானே, எந்த இந்து சொல்றான்? அவன் குஜராத்ல இருந்தானா இந்துன்னு சொல்றான், உன்னையெல்லாம் இந்துன்னு சொல்லல, மதிக்கவே இல்லை. வெக்கமா இல்லையான்னு கேட்பானா இல்லையா நாளைக்கு? தமிழன் இந்துன்னு சொன்னானா? ஈழத்திலிருந்து வர்ற தமிழரை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனா பாகிஸ்தான்ல இருந்து வர்றவனை, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வர்றவனை, பங்களாதேஷ்ல இருந்து வர்றவனை இந்துக்கள் ஏத்துக்கோன்னு யார் சொல்றா? bjp அமைச்சர் சொல்றாரு. ஆனா இலங்கையில் இருந்து வரக்கூடிய ஈழ தமிழர்களை நாங்கள் இந்துக்கள் ஏத்துக்க மாட்டோம். காரணம் என்ன? அவனெல்லாம் வடநாட்டான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் வர்றவனெல்லாம். இங்க இலங்கையிலிருந்து வர்றவங்களாம் தமிழ, பச்சை தமிழ. பச்சை தமிழனை என்ன ஏன் இந்துக்குன்னு ஏத்துக்கணும் யார் சொல்றா? bjp சொல்லுது. ஏன் அவனுக்கு குடியுரிமை கொடுக்க வேண்டியதானே? நீ பாகிஸ்தான்ல இருந்து வர்ற இந்துக்கு குடியுரிமை தர்றிய, இலங்கையில இருந்து வர்ற இந்துக்களுக்கு ஏன்டா குடியுரிமை தர மாட்டேங்கிற? அவன் தமிழன் தானே. தமிழங்கிறனாலதாங்க நான் இந்துன்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கிறான். தமிழனை இந்துக்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு நாங்க சொல்லலப்பா, bjp சொல்லிட்டான். அவன் இந்து முன்னணி, சந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சின்னு வருவாங்க. அவங்க தான் இப்ப கேள்வி கேட்கணும். ஏப்பா ஜெய்சங்கர், ஏப்பா அம்பானி, அதானிக்கெல்லாம் வந்து நீங்க துணை நிற்கக்கூடிய நீங்க, பாகிஸ்தான் இந்து, பங்களாதேஷ் இந்துக்களை துணை நிற்கக்கூடிய நீங்க, இலங்கையிலிருந்து வரக்கூடிய தொப்புள் கொடி உறவு தமிழனை இந்துன்னு ஏன் ஒத்துக்கலன்னு யார் கேட்கணும்? இந்து முன்னணிக்காரர் போய் கேட்கணும், இந்து மக்கள் கட்சிக்காரர் போய் கேட்கணும். உங்களெல்லாம் இந்துன்னு அவனே மதிக்கிற bjp காரனே, நீ ஏன்டா திருவோட்டை தூக்கி பின்னாடியே சுத்திட்டு இருக்கிற?
உனக்குன்னு சுயமரியாதை கிடையாதா? இதைத்தான் கேட்க வருகின்றோம். ஆக தமிழர்களே, இந்த தேர்தலை தயவு செஞ்சு மூளைக்கு வேலை கொடுங்க. ஏதாவது வந்து மத கலவரத்தை பண்ணி விட்டு போயிடப்போனா நாட்டுக்குள்ளர நரி வர்றதே தப்பு, இது ஊழையிட்டு வருது, பாத்துக்கோங்க. இந்த கோயம்புத்தூர் நல்லபடியா இருக்கணும், கோயம்புத்தூர் நல்லபடியா இருக்கணும், அமைதியா இருக்கணும். இங்க ஜாதி மதம் பார்க்காம நம்மள அண்ணன் தம்பியா பழகி இந்த ஊரை வளர்த்துருக்கிறோம். இங்க இருக்க மில்லுல வேலை பார்த்தப்ப யாரா ஜாதி மதம் பார்த்தோமா? இல்ல லட்சுமி மில்லுல வேலை பார்த்தப்ப ஜாதி மதம் பார்த்தோமா? அல்ல சிங்காநல்லூர்ல மில்லுல வேலை பார்த்தப்ப ஜாதி மதம் பார்த்தோமா? அல்லது வெரைட்டி ரோட்ல பொருள் வாங்க போறப்ப ஜாதி மதம் பார்த்தோமா? இல்ல ஒப்பணக்கார தெருவுல போய் வாங்குறப்பதான் ஜாதி மதம் பார்த்தோமா? இன்னைக்கு ஜாதி பாடுறான், மதத்தை பாடுறாங்கிறான். அதை பார்த்தோம்னா நான் ஊர் உருப்படாம போயிரும், ஊர் உருப்படாம போயிரும். இந்த கோயம்புத்தூரை வெள்ளக்காரன் காக்கணுங்கிறதுக்காக மருதுபாண்டியர்களும் தீரன் சின்னமலையும் சேர்ந்து சண்டை நடத்தின பொழுது அந்த படையில தளபதிகளாக வந்தவர்கள் முஸ்லிம்கள். அப்படி வந்த முஸ்லிம்கள் உட்பட 42 பேரை பிடிச்சி இந்த கோட்டைமேட்டு பகுதியில தூக்குல போட்டான் வெள்ளக்காரன். அந்த 42 பேர்த்துல 36 பேர் முஸ்லீம். கோயம்புத்தூரை காப்பாற்றுற நடந்த சண்டையில தூக்கிலிட்டு கொலை செய்யப்பட்ட 42 பேர்ல 36 பேர் முஸ்லீம். அதுதான் கோட்டமேடு. அந்த 36 முஸ்லீம் தியாகிகளினுடைய பிள்ளைகள் தான் அந்த கோட்டமேட்டுல இருக்கிறான். அவன் இந்த கோட்டையை, கோயம்புத்தூர் கோட்டையை வெள்ளக்காரனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக தீரன் சின்னமலையோடு சேர்ந்து போர் புரிந்தவன். நாம நன்றி கெட்டவனா மாறுன்னு சொல்றான். என்னது, நம்ம நன்றி கெட்டவனா மாறி யார் இருப்பானா? முஸ்லீம் எல்லாம் எதிரியா பாருங்கிறான். ஏய், அவன் இந்த மண்ணை காப்பாத்துங்கிற உயிர் கொடுத்து செத்தவனோட வம்சம்டா அது. அவங்க ரத்தமும் எங்க ரத்தமும் ஒண்ணு, நீ தான் வேற ரத்தம், நீ தான் வேற ரத்தம். அன்னைக்கு மருதுபாண்டியரோட கை கோர்க்கும் போது அந்த முஸ்லீம் பார்த்தானா நீ எந்த ஜாதி என்ன மதம்னு? அல்லது மருதுபாண்டியர் கேட்டாங்களா? அல்லது தீரன் சின்னமலை தான் கேட்டாங்களா நீ என்ன முஸ்லீமா இல்லையான்னு? எல்லாம் ஒன்னா சேர்ந்து சண்டை போட்டு செத்தாங்க. நம்மளுக்கு அறிவு வேணாமாங்க? நம்மள எல்லாரும் ஒண்ணுதானே. அவன் அந்த சாமி கும்பிடுறான், இவன் இந்த சாமி கும்பிடுறான். எந்த சாமியை கும்பிட்டாலும் சாமியை தானே கும்பிடுறான். எங்களை மாதிரி சாமியை கும்பிடாமலே இருக்கிறான். அதனால அவனுக்கு பிரச்சனை. சாமியா சண்டை போட்டுக்குது, சாமி பேரை சொல்லி இவங்க ஏன் சண்டை போடுறானுங்க? இந்த மத கலவரம் பண்ணிட்டு நாளைக்கு எப்படி டவுன் ஹால்ல தமிழங்கடையெல்லாம் மூடிட்டு இந்திக்காரன் கடையெல்லாம் வந்துச்சோ அது மாதிரி கணபதியில் இருக்கக்கூடிய தமிழங்கடையெல்லாம் மூடிட்டு நாளைக்கு இங்க சிவவிழா ஸ்வீட்ஸுக்கு பதிலா குப்தா ஸ்வீட்ஸ் வந்துட போகுது, பாத்துக்கோங்க. சரிங்களா? அங்க திருமுருகன் அரிசி மண்டிக்கு பதிலா ஜெயின் அரிசி மண்டி வந்துட போகுது.
சரிங்களா?
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.